என் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் நடக்கும் அனைத்து பூஜைகளுமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. நாமும் கோவிலில் நடக்கும் ஒவ்வொரு பூஜையையும் சிறந்த முறையில் வீடியோ எடுத்து அதனை நமது யூடியூப் சேனல் வழியாக பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் பக்தர்களுக்கு சில குழப்பங்கள் வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்து மதத்தில் கிராமப்புறங்களில் உள்ள வழிபாட்டு முறைகளில் பல சிக்கல்களும் தெய்வங்களின் வரலாறும் தெரியாமல் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களது குழப்பங்களை தீர்க்க ஒரு விளக்கத்தினை கொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இந்த வீடியோ 2025ஆம் ஆண்டு பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் நடந்த பங்குனி உத்திர பூஜையின் போது எடுத்தது. இங்கேயும் தெய்வங்களுக்கிடையில் ஏதோ சிறு குழப்பம் இருப்பது போல் பக்தர்களுக்கு தோன்றியது. அதனால் அந்த விளக்கத்தினை கொடுப்பதற்காகவே இந்த வீடியோ. முதலில் நமது கோவிலில் amman சாமி உள்ளார். paththirakaali amman, muththaaramman, ujjinimahaali amman என்று மூன்று அம்மன்கள் இருக்கிறார்கள். இதில் இந்த paththirakaali amman அல்லது amman என்று சொல்பவர் யார், அது நமக்கு தெரிய வேண்டும். அதில் குழப்பத்தை முதலில் நாம் தீர்த்துக் கொள்வோம். amman என்றாலே அது சிவபெருமானின் மனைவி பார்வதியின் ஒரு வடிவமாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் paththirakaali என்பவள் யார் என்று நீங்கள் கேட்டால் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தவள், சிவனின் மகளாக இங்கே காட்சி தருகிறார் paththirakaali amman என்பவர். ஆனால் அவர் பார்வதியின் இன்னொரு படைப்பு, இன்னொரு உருவமாக வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் paththirakaali என்பது சிவனின் கண்ணிலிருந்து பிறந்த ஒரு மகளாகவும் இங்கே இருக்கிறார். amman என்பதின் ஒரு பகுதி உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்தது sudalai மாடன் யார்? sudalai மாடன் சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாயத்தில் பிறந்த ஒரு மகன். அவர் சுடுகாட்டில் பிறந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். அது முழு கதையும் உங்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பார்வதி அம்மனுக்கு ஒரு சாபம் கொடுத்து வன பேச்சியாக பூலோகத்தில் அனுப்பி, பூலோகத்தில் பேச்சி அம்மன் என்பவர் சிவனை வேண்டி தவம் இருக்க, தவத்தை மெச்சி சிவபெருமான் தோன்றி வரம் கேட்க சொல்லும்போது அவர் ஒரு மகன் வேண்டும் என்று கேட்கிறார். அந்த வரத்தில் பிறந்தவர் sudalai ஆண்டவர். சிவனுக்கும் பார்வதிக்குமான மகன்தான் sudalai ஆண்டவர். அடுத்தபடியாக நமது கோவிலில் இருப்பது sastha. sasthaa யார் என்றால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும், சிவனுக்கும் திருமாலுக்கும், சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த நபர்தான் sasthaa என்பவர். ஐயனார் என்றாலும் sasthaa என்றாலும் ஒரே நபர்தான். இப்பொழுது இது உங்களுக்கு புரிந்திருக்கும். சுடலையார், sudalai ஆண்டவர் யார்? சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவர். ஐயனார் என்பவர் யார்? ஹரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர். perumal சுவாமியார். அடுத்து நமக்கு தெரிய வேண்டியது perumal சாமியார். perumal என்றால் யார்? perumal என்றாலும் விஷ்ணு என்றாலும் கிருஷ்ணர் என்றாலும் திருமால் என்றாலும் ஒரே ஆள்தான். உங்களுக்கு சில குழப்பங்கள் தீர்ந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்தது நமது கோவிலில் vedhalai என்று ஒரு சாமியும் இருக்கிறார். யார் இந்த vedhalai? paththirakaali அசுரனை அழிக்க கிளம்பும் போது அவருக்கு வாகனமாக கூட சென்றவர் வேதாளம். vedhalai கதைகள் நீங்கள் நிறைய படித்திருப்பீர்கள். vedhalai என்பது ஒரு பூதமாக வேண்டுமானாலும் நீங்கள் கருதி கொள்ளலாம். paththirakaali amman அரக்கனை அழிக்கச் செல்லும் போது படைகளை வழிநடத்தி அம்மனுடன் அம்மனுக்கு வாகனமாக சென்றவர் vedhalai. சரி, அடுத்ததாக நமது பெரியநாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் இருக்கும் இன்னொரு பீடம் kaalan. kaalan வரலாறு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் மறுபடியும் சொல்லிவிடுகிறேன். kaalan என்பது ஒருவர் அல்ல. kaalan என்று நீங்கள் அவரது பீடத்தை பார்த்தால் தெரியும். அது ஒரு செவ்வக வடிவில் ஒரு பிரமிடு போல் இருக்கும். 4 முகங்கள் இருப்பது போல் தோன்றும். அங்கே 4 பேர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் சூரியனின் புதல்வர்கள். சூரியனின் புதல்வர்கள் யார் என்றால் யமதர்மன், சனீஸ்வரன், கர்ணன், யமுனாதேவி. இந்த 4 பேரும் சேர்ந்துதான் அங்கே பூஜையை ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே காலனுக்கு நீங்கள் படப்பு போட்டால் கண்டிப்பாக 4 புறங்களும் போட வேண்டும். அங்கே 4 பேர்கள் இருக்கிறார்கள். யமன், சனி, கர்ணன், யமுனாதேவி என்று 4 பேர் இருக்கிறார்கள். இதற்கு அடுத்து இன்னொரு பீடம் இருக்கிறது, pairavar. யார் இந்த pairavar? pairavar என்பவர் சிவபெருமானின் உருவத்தை கொண்டவர். 64 பைரவர்கள் வைரவர்கள் என்று சொல்கிற 64 பணிகளை செய்வதற்காக வந்தவர்கள். அவர்களும் ஒரு காவல் தெய்வமாக இங்கே இருக்கிறார்கள். சோ pairavar என்பவர் சிவபெருமானின் உருவத்தை கொண்டவர். சிவபெருமான் அல்ல, சிவபெருமானின் உருவத்தை கொண்டவர்கள். அவர்கள் பீடமும் இங்கே இருக்கிறார்கள். சோ pairavar என்பவர் சனியின், அதாவது சூரிய பகவான் புதல்வர்களில் யமன் சனி இருக்கிறார்கள் அல்லவா, அந்த சனி பகவானின் குருவாகவும் pairavar என்ன செய்கிறார் என்றால் இருக்கிறார். பைரவருக்கு நீங்கள் மல்லிகை பூவை தவிர வேறு எந்த மாலையும் சமர்ப்பிக்கலாம். முக்கியமாக தாமரை மலர் அவருக்கு பிடித்தமான ஒன்று. சரி, இனி paththirakaali அம்மனுக்கும் சுடலைக்குமான தொடர்புக்கு வந்தீர்கள் என்றால், amman என்பது பார்வதியைத்தான் குறிக்கிறது. எந்த வகையில் போனாலும் உண்மையில் பார்வதியின் ஒரு அவதாரம் paththirakaali. பார்வதியின் மகன் தான் sudalai. அடுத்தபடியாக ஐயனார் என்று சொன்னால் சிவனுக்கும் திருமாலுக்கும், திருமால் என்பது விஷ்ணுவின் ஒரு பெண் அவதாரம். அந்த பெண் அவதாரத்திற்கு பிறந்தவர் ஐயனார் sastha. சரி, இனி ஐயனாருக்கும் sudalai ஆண்டவருக்குமான ஒரு தொடர்பு என்ன, இதுவும் நமக்கு தெரிய வேண்டும். இது பெரிய கதை என்றாலும் நான் உங்களுக்கு புரியும்படியாக சிறியதாகவே சொல்லிவிடுகிறேன். ஐயனாருக்கு பரிவார தெய்வங்கள் என்று அவர் கூடவே நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த பரிவார தெய்வங்களில் முதன்மையானவராக இருப்பது சங்கிலி பூதத்தார். எப்படி சொல்லலாம் என்றால், ஐயனார் அரசர் என்றால் சங்கிலி பூதத்தார் மந்திரி, படை தளபதியாக இருப்பவர் sudalai மாடன். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சோ இதில் யார் பெரியவர் என்பது கிடையாது. அனைவருமே கடவுளின் ஒரு பாத்திரமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கோவிலில் perumal இருக்கிறார் என்றால் அங்கே perumal தான் பெரியவர். அதனை அடுத்து பெருமாளுக்கும் சிவனுக்கும் பிறந்த sastha பெரியவராக, ஐயனார் பெரியவராக இருக்கிறார். அதனால் அதற்கு அடுத்தபடியாக ஐயனார், sastha. sastha வந்தவுடன் perumal பீடத்திலிருந்து திருநீறு கேட்பதற்கான அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சில குழப்பங்கள் மீண்டும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். முழுமையாக அனைத்து கதைகளையும் உங்களுக்கு நான் புராண கதைகள் அனைத்தையும் சொன்னால் மட்டுமே முழுமையாக புரியும். இருந்தாலும் உங்களுக்கு சிறிய சிறிய குழப்பங்கள் தீர்ந்திருக்க வாய்ப்பிருக்கிறது.